இன்றைக்கு நான் பயன்படுத்தக்கூடிய இந்த காலங்காட்டி ஜூலியன் கேலண்டர் ஜூலியஸ் சீசரால் உருவாக்கப்பட்டது. அது ரோமாபுரியினுடைய ஒரு கொடை. அது அதில் வரக்கூடிய மாதங்கள் ஜூலை, ஆகஸ்ட் போன்றவையெல்லாம் ரோமாபுரியை ஆட்சி புரிந்த மன்னர்களுடைய பெயரால் அமைந்தவைதான். பொதுமொழிக்கு முன் 509, கிமு 509 முடியாட்சி கவிழ்க்கப்பட்டு ரோமாபுரி ஒரு குடியரசாக மாறியது. ரோமாபுரியை ஆள்வதற்கென்று இப்போ நம்ம நாடாளுமன்றம் இருக்கிற மாதிரி அன்னைக்கு ஒரு செனட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டது. அண்ணா அவர்கள் ரோமாபுரியுடைய வரலாற்றில் ஒரு தனி கவனம் கொண்டிருந்தார். அதுக்கு ஒரு காரணம் இருந்தது. தமிழ்நாட்டில் ஒரு மறுமலர்ச்சிக்கான இயக்கத்தை, ஒரு விழிப்புணர்வை தோற்றுவிப்பதில் தன்னுடைய தம்பிகளுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியலை, வரலாற்றை எளிமையான கதை வடிவில் கற்பிக்கிற அக்கறை அவருக்கு இருந்தது. ரோமாபுரி ராணிகள் என்பது ஒரு வரலாற்று நாடகம். வீரத்துக்கும் கொடைக்கும் அன்புக்கும் கல்விக்கும் கலைக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் செல்வம், மன்னராட்சி, மக்களாட்சி போன்றவற்றில் எப்படி ரோமாபுரி சிறந்து விளங்கியது என்பதை குறிப்பிடுவதற்கு ரோமாபுரியைச் சேர்ந்த ராணிகளுடைய கதையை அவர் கருப்பொருளாக எடுத்துக்கொள்கிறார். ஸ்பார்டகஸினுடைய அடிமை முறைக்கு எதிரான எழுச்சி. அவன் உள்நாட்டு போர் நடத்தி அடிமைகளை திரட்டி, ஆயுதம் திரட்டி போரிட்டு மாண்டான். கார்ல் மார்க்ஸ் தனக்கு பிடித்த வரலாற்று நாயகர்கள் என்று அவர்களில் ஒருவராக ஸ்பார்டகஸை குறிப்பிட்டார். இப்போ நீங்கள் இந்த ஸ்பார்டகஸ் கதையில் பார்த்தீங்கன்னா அதில் வெள்ளை அடிமைகளும் இருப்பாங்க. ஸ்பார்டகஸ் வெள்ளை அடிமை தான். ஸ்பார்டகஸ் இன்னொரு அடிமையை கொலை செய்ய மறுப்பான். அவன் பார்த்தா கருப்பனா இருப்பான். ரோமானிய சமுதாயமாக இருந்து அந்த பழைய அமைப்பில் வாடுகிற போது எழுதப்பட்ட சட்டம் என்பதை அவர்கள்தான் உலகத்தில் முதல்ல இயற்றினாங்க. அதுக்கு 12 டேப்லெட்ஸ்னு பேர். இந்த டேப்லெட்ஸ்னா செப்பு பட்டயம் மாதிரி. அந்த மாதிரி 12 பட்டயங்கள்ல அவங்க சட்டத்தை எழுதி வைக்கிறாங்க. அந்த ஆஸுங்கிறது ஒரு ரோமானிய நாணயம். 100,000 ஆஸ், 75,000, 50,000, 25,000, 11,000 என்று பிரித்தாங்க. இந்த சொத்து எதுவுமே இல்லாதவர்களுக்கு பாட்டாளிகள்னு பேர். அவங்க தான் அந்த சமூகத்தில் பாட்டாளிகள், அடிமைகள் அல்ல. பாவிகளா, எப்படி நம்முடைய நண்பனை கொன்னுட்டீங்களே, சீசர் மேலே உங்களுக்கு ஒரு பிரியம் இல்லையா, அன்பு இல்லையா என்று கேட்கும்போது புரூட்டஸ் சொல்வான், not that I loved Caesar less, but I loved Rome more. நான் சீசரை நேசிப்பதில் உங்களுக்கு குறைந்தவன் அல்ல, ஆனால் ரோமாபுரியை அவனை காட்டிலும் அதிகமாக நேசித்தேன்.